Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல வேலு நாச்சியார் வரலாறு கட்டுரை தான் நம்ம பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலு நாச்சியார் வரலாறு கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்பயுமே கட்டுரை எழுதும்போது ஃபர்ஸ்ட் நீங்க குறிப்பு சட்டகத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க எக்ஸாம்க்கு எஸ்ஏ ரைட் பண்றதா இருந்தாலும், கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் சரி, காம்படிஷனுக்கு கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நீங்க குறிப்பு சட்டகம் எழுதணும். குறிப்பு சட்டகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போறோமோ இந்த கட்டுரையில, அந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்டே குறிப்பு சட்டகம்னு போட்டு நம்ம இது மாதிரி கொடுத்துடணும், அந்த லிஸ்ட் அவுட் பண்ணிடணும். ஸோ எதுக்குன்னா இது மாதிரி இருக்கும்போது தான் உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் கொடுப்பாங்க. கம்பல்சரி நீங்க குறிப்பு சட்டகம் எழுதலைன்னா உங்களுக்கு மார்க்ஸ் கண்டிப்பா ரெடியூஸ் பண்ண சான்சஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்க எக்ஸாம்னாலும் சரி, இதுவே காம்படிஷனாலும் சரி, கம்பல்சரி நீங்க குறிப்பு சட்டகம் போட்டு அழகா ஒரு பாக்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சீங்கன்னா பாக்குறதுக்கும் ரொம்ப நீட்னஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுக்கு கண்டிப்பா குறிப்பு சட்டகத்துக்கு உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, பிறப்பு, திருமணம், வேலு நாச்சியாரின் துணிச்சல் கொள்கை, துணி வேலு நாச்சியாரின் கொள்கை, துணிச்சல், வெள்ளையனை விரட்டிய வேலு நாச்சியார், முடிவுரை. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரை. சுதந்திர போராட்ட வீரர்கள் என்றவுடன் யாருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள வீரர்கள் பெயர்கள் நினைவுக்கு வரப்போவதில்லை. தமிழ்நாட்டை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர் யார் என்று கேட்டால்தான் அனைவரும் சிந்திக்கவே ஆரம்பிக்கிறோம். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் பெண் வேலு நாச்சியாரை பற்றி இந்த கட்டுரையில் விரிவாக காண்போம். பிறப்பு. ராமநாதபுரத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பிறந்தார். தந்தை பெயர் செல்லமுத்து தேவர், தாயாரின் பெயர் சந்த சந்ததி முத்தம்மாள் முத்தம்மாள் ஆவார். சாரி முத்தாத்தாள் ஆவார். இவர் சிறு வயதிலேயே கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்கினார். இவர் சிறு வயது முதல் தாயாரின் பெயர் சத்தந்தி முத்தாத்தாள் ஆவார். இவர் சிறு வயதிலேயே கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்கினார்.
வாள்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்ற கலையையும் தமிழ், ஆங்கிலம், உருது போன்ற மொழியையும் கற்றுத் தேர்ந்தவர். திருமணம். வேலுநா திருமணம் வேலு நாச்சியாரை ஒரு ஆண்மகன் போல தந்தை வளர்த்து வந்தார். வேலு நாச்சியாருக்கு பதினாறு வயதில் முத்துவடுகநாதருடன் திருமணம் நடந்தது. முத்துவடுகநாதரின் தந்தை சிவகங்கைக்கு ராஜாவாக இருந்தார். வேலு நாச்சியாரை ஒரு ஆண்மகன் போல தந்தை வளர்த்து வந்தார். வேலு நாச்சியாருக்கு பதினாறு வயதில் முத்துவடுகநாதருடன் திருமணம் நடந்தது. முத்துவடுகநாதரின் தந்தை சிவகங்கைக்கு ராஜாவாக இருந்தார். முத்துவடுகநாதார் பல கலைகளையும் கற்று ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு சிவகங்கைக்கு ராஜாவாக ஆனார். வேலு நாச்சியாருக்கு ஒரு மகள் பிறந்தாள். மகளின் பெயர் வெள்ளச்சி. வேலு நாச்சியாரின் கொள்கை. முத்துவடுகநாத நாட் முத்துவடுகநாதர் உடையத்தேவர் சிவகங்கையை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது அப்போது ஆற்காடு நவாப்பிற்கு அப்போது ஆற்காடு நவாப்பிற்கு கப்பம் கட்டாததால் ஆங்கிலேய காலனியர்களோடு நவாப்பின் படையும் இணைந்து காளையார் கோயிலில் தங்கியிருந்த முத்துவடுகநாத உடையப்ப தேவர் மீது உடையப்ப தேவர் மீது போர் தொடுத்தனர். முத் கோயிலில் தங்கியிருந்த முத்துவடுகநாத உடையப்ப தேவர் மீது போர் தொடுத்தனர். அந்த அந்த போரில் முத்துவடுகநாதர் உயிர் பிரிந்தது. கணவன் இறந்த செய்தியை கேட்ட வேலு நாச்சியார் தனது பிரதானி தாண்டவராயனும் மருது சகோதரர்களின் உதவியுடன் திண்டுக்கல் அருகில் திண்டுக்கல் அருகில் உள்ள விருப்பாட்சி பாளையத்தில் குடிபுகுந்தார். விருப்பாட்சி பாளையத்தில் குடிபுகுந்தார். தன் கணவனையும் நாட்டு மக்களையும் கொன்ற நவாப்பை தண்டிக்க வேண்டும் என்றும் தன் நாட்டை மீட்க தன் கணவனையும் நாட்டு மக்களையும் கொன்ற நவாப்பை தண்டிக்க வேண்டும் என்றும் தன் நாட்டை மீட்க தன் தன் நாட்டை மீட்க வேண்டும் என்று மனதில் ஒரு கொள்கையை புகுத்தி கொண்டார். அதற்கு தக்க சமயம் வர வர வேண்டும் என்று காத்திருந்தார். துணிச்சல். சிவகங்கையை மீட்க வேண்டுமானால் அவரிடம் போர் வீரர்கள் வேண்டும் என்று எண்ணி மன்னர் ஹைதர் அலியிடம் உதவி கேட்டார். சிவகங்கை மன்னனை சிவகங்கை மண்ணை மீட்க தன் தலைமையில் ஒரு போர்க்குழுவையும் நல்லியம்பலம் தலைமையில் ஒரு போர் சிவகங்கை மண்ணை மீட்க தன் தலைமையில் ஒரு போர்க்குழுவையும் நல்லியம்பலம் தலைமையில் ஒரு போர் குழுவையும் மருது சகோதரர்கள் தலைமையில் ஒரு போர்க்குழுவையும் அமைத்து சிவகங்கையை மீட்பதற்கு போர் தொடுக்க தயாராகினார். நவாப்பிற்கு உதவியாக இருந்தது ஆங்கிலேய அரசு என்பதை உணர்ந்து முதலில் ஆங்கிலேயரை விரட்டி அடிக்க வேண்டும் என்று எண்ணினார். ஆங்கிலேயரை விரட்டி அடிக்க வேண்டும் என்று எண்ணினார். வெள்ளையனை விரட்டிய வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் தன் நாட்டை மீட்பதற்காக தனது படைகளை வேலு நாச்சியார் தன் நாட்டை மீட்பதற்காக தனது படைகளை திரட்டிக் கொண்டு சிவகங்கைக்கு செல்லத் தொடங்கினார். வழியில் செல்லும் போது ஆங்கிலேய படைகள் செய்து வந் செய்து வைத்திருந்த தடையை தகர்த்து சென்றது. வீரமங்கை வேலு நாச்சியாரின் படைகள் தடையை தகர்த்து சென்றது வீரமங்கை வேலு நாச்சியாரின் படைகள். குயிலி என்ற பெண் தன் உடம்பில் தீ வைத்து வெள்ளையரின் ஆயுத கிடங்கை எரித்து ஆயுதங்களை அழித்தாள். வேலு நாச்சியார் மேற்கொண்ட அந்த போரில் வேலு நாச்சியார் மேற்கொண்ட அந்த போரில் ஆங்கிலேயர்கள் புறமுதுகிட்டு ஓடினர். இறுதியாக வேலு நாச்சியார் அவர்கள் சிவகங்கையை மீட்டு சிவகங்கையின் அரசவையில் சிவகங்கையின் அரசவையில் அரசியாக இருந்து ஆட்சி புரிந்தார். சிவகங்கை கோட்டை மீது பறந்த ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டது. முடிவுரை: நல்ல தலைவனுக்கு அழகு கடினமான சூழ்நிலைகளில் சரியான முடிவுகளை எடுப்பது. நல்ல தலைவனுக்கு அழகு கடினமான சூழ்நிலைகளில் சரியான முடிவுகளை எடுப்பது. அதை மிகவும் சரியாக செய்தவர் வேலு நாச்சியார் அவர்கள். வேலு நாச்சியாரின் விவேகத்துடன் கூடிய வீரமே வீரமே அவருக்கு வெற்றியை தந்தது. இது போல இன்றைய பெண்களும் இது போல இன்றைய பெண்களும் தைரியத்துடன் துணிச்சலுடன் செயல்பட வேண்டும். தைரியத்துடன் துணிச்சலுடனும் செயல்பட வேண்டும். பெரும் போராட்டங்களை நடத்தி ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண்மணி என்ற பட்டத்தை பெற்ற வேலு நாச்சியார் இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இறந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay writing, letter Tamil and English, letter writing Tamil and English வேணும்னா என் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.